Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, lalgudiயில் பார்த்தோன்னா நாங்கள் இப்போ என் தம்பி வந்து புது வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. அந்த வீட்டுக்கு வந்து நிலவாசல், அதாவது நில வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து ஒம்பது மணிக்கு நடந்துச்சுங்க. என்னால் நான் வந்து போக முடியல. நான் இங்கே கேரளாவில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு எக்ஸாம்ஸ்லாம் நடந்துகிட்ருக்கிறதுனால அதனால் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தம்பி ஒய்ஃப்லாம் வந்திருந்தாங்க. அம்மா அப்பா வந்து ஊர்லேருந்து வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்கே வந்து இன்றைக்கி வந்து நில வைக்கிறது நல்லபடியாக நடந்துச்சுங்க. என் தங்கச்சி, எங்கள் மாமா, அப்புறம் எங்கள் சித்தப்பா, எங்கள் அத்தை, இது மாதிரி எல்லோரும் வந்திருந்தாங்க. நான் இங்கேருந்து போகல. அப்புறம் என் தம்பி வந்து ஃபாரினில் இருக்கான், அவனாலே வர முடியல. மற்றபடி எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த நில வைக்கிற ஃபங்க்ஷன் தான் இப்போ அதுக்கடுத்து வீடியோவாக வரும். இப்போ நான் ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் இப்போ இந்த மாதிரி வீடு கட்டுறீங்கன்னா இந்த மாதிரி தான்லாம் ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நில வைக்கிறது, அதாவது வீடு கட்டுறதுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய விஷயங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நடக்கணும். எனக்கும் ஃப்யூச்சரில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். பார்க்கலாம்.
ஆ பாப்பா தானே.
சரி, நீங்கள் எல்லாருமே பூ போடணும். நிலைக்கு அதுக்கு அது வரைக்கும் ஏறி.
அம்மா பாப்பா இல்லை, அம்மா அம்மா நீ வாம்மா.
ம் வணக்கம். ஓகே. ம்
ம் சாப்பிடலாம். அது ஃபுல்லாக எல்லாம் எரிஞ்சு இதாகட்டும். நம்மளை எடுத்துட்டு போக சொல்லுவாங்க. அப்போதைக்கு ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுக்கங்க.
ம்
ஸ்கூல்ல போய் உட்காரு.
பார்த்து நான் பிடிச்சிக்கணும்.
ஆ போய் சாப்பிடுங்க.
அம்மா இல்லையாப்பா?
தாத்தனா ரெண்டு போடு, ரெண்டு போடு.
ஆ சரி சரி. பாபுல் வாங்கி தரேன் நான்.
மேலே ஒரு ஆப்பு வச்சு.
பாபு வாங்க.
அண்ணா நீங்க அடுத்தது அவங்க செஞ்ச மாதிரியே செஞ்சு நேரம் அடுப்படி அடுப்படி
நில வச்சுக்கிட்டு நில வச்சுக்கிட்டு
இங்க வைங்க. முதல்ல முதல்ல கீழே வைங்க, அங்கே வைங்க, அப்புறம் வைங்க, அனுப்பி விடுங்க. அவ்வளோதான். குங்குமம் கொஞ்சம் வைங்க.
அவங்க
வலது காலத்து எடுத்துட்டு போங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா, வலது தெரியாதா?
இந்த காலம் இங்கே. ஆ அவ்வளோதானே.
எவ்வளோ
இருந்தாலும் ஒரு பதட்டம்.
போட்டோ நான் எடுக்கிறேன், கொண்டாங்க.
அவங்க அவங்க சொல்ல அவங்க
இப்படி
பார்த்து பார்த்து.
வலது காலை வச்சு போங்க.
பாப்பா நீ வரப்ப, அம்மா பாப்பா நீ வரப்ப சொம்பு எடுத்து வந்துடுங்க. இல்லை அவங்க அவங்க வரப்ப சொம்பு எடுத்து வந்துடுங்க. நீங்கள் வைங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம்
இல்ல இப்ப எங்க நின்னாரு, எங்க போயிட்டாரு?
அதில் வச்சு வைக்க சொல்லு நாகராஜா. போட்டு போட்டு வைங்க.
சந்தன குங்குமம் தொட்டு வைங்க.
இந்த வாரம் சொல்லு நாகராஜ், தெரியாது நாகராஜா உங்களுக்கு?
வலது காலை எடுத்து வச்சு போங்க.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ வலது கால
இதெல்லாம் சா இதெல்லாம் சாஸ்திரமா, அப்படிதான் செய்யணுங்கிறது இருக்கு.
மாப்பிள்ள நீங்க அப்படியே போயிட்டு அப்படியே வாங்க. பாப்பாவோட ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும். சோத்தா நல்லா வச்சு உள்ள வா.
இது தாத்தா நான் இல்ல, போய் சொல்றாரு. நான் இல்ல சாமி, நான் இல்லடா.
வலது காலை வச்சு போங்க.
ஆ ரைட்.
இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் தான் முதல்ல வரும். ரைட் சைடுல தான் கால், அந்த கால் அதுக்கப்புறம் தான் வரும். ஓகே.
சோத்தா ஆ.
பாப்பா
சந்தனம் நாகப்பழம்
விபூதி குங்குமம் மூணு
ரெண்டு பக்கம் சந்தனம்.
பாப்பா தண்ணி கொண்டு வந்துடணுமா?
அண்ணா அண்ணா அந்த பேக் ஏன் எடுத்து?
அம்மா நீ தண்ணி கொண்டு வரணுமா?
ஆ பேக்கு சொல்லி பேக்கை எடுத்து வச்சுக்கலாங்க.
என்னப்பா?
அந்த சொம்பு தனியாக உள்ளே கொண்டு வந்துருமா அப்படியே நீங்கள்?
செம்புல இருக்க தண்ணி கொண்டு வந்துடணும்.
ஆ உள்ளே கொண்டு வந்துருங்க.
பூ போடுங்க.
என்னங்க பாப்பா செம்பு தண்ணி எடுத்துக்கிட்டுங்களா?
ஆமாம் ஆமாம் எடுத்துட்டு வாங்க.
ஆ எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வரணுமா?
அதிகமா வா.
ஏ பூத்தட்டை கொடுத்து விட்டுருவோம்ல.
ஆ கொடுத்துட்டு கொடுத்து விட்றேன். முடிஞ்சுனா கொடுத்து விட்றேன், அவங்கள்ட்டே கொடுத்து விட்ருங்க.
உள்ள வர வலது கால வச்சு வரணும், நாள் தாண்டி வரப்ப. ஆ பார்த்து பார்த்து, ஆ அவ்வளோதான், பார்த்து
அவ்வளோதான் வாங்க.
ரெண்டு
வாங்க வாங்க.
Very good, super.
பேரும் கரெக்டாக வந்துட்டீங்க.
Right, முடிஞ்சுச்சு. எல்லாம் முடிஞ்சா?
வீட்டுக்கு கொண்டு போயிருங்க.
அம்மா வந்துடுறேன் பாப்பா.
என்ன செம்பு தண்ணி கிச்சன்ல இருக்கு சொல்லியாங்கண்ணா? ஆ கிச்சன்ல இருக்குங்க.